அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நன்மைக்காக பிரார்த்திப்பது போலவே தீமைக்காகவும் மனிதன் பிரார்த்தனை செய்கிறான். மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறான். திருக்குர்ஆன் பனு இஸ்ராயீல் பதினேழாவது அத்தியாயம் பதினோராவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நன்மைக்காக பிரார்த்திப்பது என்றால் என்ன என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் தீமைக்காகவும் மனிதன் பிரார்த்தனை செய்கிறான் என்று அல்லாஹ் இவ்வசனத்தில் கூறக்கூடிய வாசகத்தின் கருத்து என்னவென்றால், தான் செய்யக்கூடிய காரியத்தில் தனக்கு வெற்றி வேண்டும், அது தீமையாக இருந்தாலும் சரி என்ற மனோநிலையில் தீமையான காரியத்திலும் அல்லாஹ்விடம் உதவி கேட்பவனாக மனிதன் தன்னை மாற்றிக்கொள்கிறான். அவனுடைய அவசர புத்தியின் காரணமாகவே இது போன்ற இழிவான நிலைக்கு தன்னைத்தானே அவன் கொண்டு செல்கிறான். நன்மையான காரியங்களில் அல்லாஹுவின் உதவியை கேட்பது நியாயம். ஆனால் யாரையாவது பழி தீர்ப்பதற்காக, உறவை முறித்துக் கொள்வதற்காக, அநியாயமான முறையில் பிறருடைய பொருளை அபகரிப்பதற்காக இது போன்ற காரியங்களுக்கு அல்லாஹுவிடம் உதவி தேடுதல் என்பது தீமைக்காக பிரார்த்தித்தல் என்று சொல்லப்படும். எனவே இது போன்ற காரியங்களை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் இதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை ஒருபோதும் அனுமதிக்காது. அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்லக்கூடிய அறிவுரைகளை புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.